வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் கடைக்கு தேவையான காய்கறிகள்லாம் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா க்ரௌடு ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எப்பவுமே வந்து நான் போனதுமே காய் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரவுண்டு போயிட்டு தான் வருவேன். ஏன்னா எங்கே காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்மளுக்கு எங்கே பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். இந்த அண்ணன் கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம் வாங்குறது அதிகமாக. ஏன்னா வந்து காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அன்னன்னைக்கு காய் அன்னன்னைக்கு விற்றுருவாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் பாக்ஸ் பதினாலு கிலோ ஃப்ரெண்ட்ஸ், எட்நூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கி ரேட்டு. நான் வந்து தெருவில் எழுபது ரூபான்னு விற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். வண்டிக்காரங்களாம் ஒரு கிலோ நூறுரூபான்னு விற்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லாபம் அதிகமாக இல்லாமல் போகுது. வாங்குறவங்க மனசு நிறைவாக வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இருக்கிற காயும் வந்து மன நிறைவாக வாங்குவாங்க, கொஞ்சம் லாபமும் வரும்னிட்டு தக்காளி வரைக்கும் ரொம்ப அதிகமாக லாபம் வச்சு விற்காம வெறும் எழுபது ரூபாய்க்கு விற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நான் டபுள் பாக்ஸ் தக்காளி தான் எடுப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு கிலோ தக்காளி இருக்கும். ஆனால் விலை இப்போ அதிகமாக இருந்ததுனால சிங்கிள் பாக்ஸு ஒரு பதினாலு கிலோ தக்காளி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்துக்கின்னு நான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து என் வண்டி பக்கத்தில் வச்சேன். என் வேலையை எப்பவுமே நானே செஞ்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருடைய உதவியும் எதிர்பார்க்க மாட்டேன். என் வேலையை எப்பவுமே நான் கரெக்டாக எனக்கு உண்டான வேலையை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அம்மா எல்லாமே வயசானவங்க, அதனால் அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டேன். காய் மூட்டை ஃப்ரெண்ட்ஸ் இது. புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைன்றதுனால காய் விலை ரொம்ப அதிகமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் ஒரு கிலோ எண்பது ரூபா, அவரைக்காய் ஒரு கிலோ எண்பது ரூபா, கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபா, அப்புறம் வெண்டைக்காய் வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா. எல்லாமே காய் விலை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வாங்கிட்டு எல்லாம் ஒரு ஒரு மூணு மூணு கிலோ வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து என் வண்டி பக்கத்தில் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வேலையை எப்பவுமே நானே செஞ்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். அப்படியே பொறுமையாக எடுத்துன்னு வந்து வண்டி பக்கத்தில் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்ச உடனே வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து கடைக்கு கொஞ்சமாக வச்சுட்டு மீதி போக வந்து ஒரு ஒரு கிலோ அரை அரை கிலோ பேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து காய் எப்பவுமே வீணடிக்கக்கூடாது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் கூட காய் தாங்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு நாளைக்கு எவ்வளோ கடைக்கு போவோமோ அதை வச்சுட்டு நான் மீதி வந்து பேக் பண்ணி எங்கள் தெருவில் எடுத்துன்னு போய் எங்கள் கிராமத்தில் விற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ வெங்காயம் நாற்பது ரூபா, ஒரு கிலோ தக்காளி எழுபது ரூபா, அரை கிலோ வந்து பீட்ரூட்டு இருபது ரூபா.
கொத்தரவங்காய் அரை கிலோ வந்து முப்பது ரூபான்னு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப விலை அதிகமாக இருந்தது, அதனால் அரை கிலோ முப்பது ரூபான்னு கொடுத்தேன். இவங்க இருபது ரூபாய்க்கு பழம் கேட்டாங்க, சரின்னு கொடுத்தேன். இந்த பாட்டி கொத்தரவங்காய் வாங்கினாங்க. இவங்க வந்து ஐநூறுரூபாய்க்கு காய் வாங்கியிருந்தாங்க. இந்த அண்ணன் வந்து ஒரு சீப்பு கற்பூரவள்ளி வாங்கினார், ஐம்பது ரூபா. ஏன்னா கற்பூரவள்ளி விலை அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கினோம். அப்புறம் இந்த பாட்டி வந்து காய் வாங்க வந்தாங்க. எப்பவுமே இந்த பாட்டியை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணியமானவங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல்கிற கண்ணியமானவங்க. நிறைய நல்ல விஷயம் இந்த பாட்டிக்கிட்ட ஒரு சில விஷயம் நான் கற்றுக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட காய் வாங்கினாங்கன்னா அவங்கக்கிட்ட பணம் இல்லை நாளைக்கு வாமான்னு சொன்னாங்கன்னா, சப்போஸ் முதியோர் பணம் வந்துச்சின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பணம் இருந்தால் கொடுக்க மனசே வராது. ஆனால் இந்த பாட்டி அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அரிசியே இல்லைன்னா கூட எனக்காக வாங்கின பணத்தை கொடுக்கணுன்றதுக்காக கையிலே வச்சுன்னு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட கூட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டி இந்த முதியோர் பணத்தை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டி சாப்பிட்றாங்க. இன்னொரு இது என்னென்னா, இந்த பாட்டி வேலைக்கெலாம் போக முடியாது. அதனால் கைனி காட்டில் இருக்கிற அந்த பூந்தொடப்பம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூந்தொடப்பத்தை வந்து பறிச்சுக்கின்னு வந்து காய வச்சு தெருவில் எடுத்துன்னு போய் விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டி ஒரு அஞ்சு கட்டு ஆறு கட்டு அதை வச்சு தான் இந்த பாட்டியுடைய வயிற்றை நிரப்பிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே இந்த பாட்டிக்கு நான் மற்றவங்களை விட இந்த பாட்டிக்கு விலை குறைவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பேன். நான் வாங்கின முதல்னா அது வரைக்கும் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு கிலோ தக்காளி அங்கே ஐம்பது ரூபான்னு வாங்கினா ஐம்பது ரூபான்னு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நான் பத்து ரூபான்னு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான் நாற்பது ரூபான்னு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையானவங்க, கண்ணியமானவங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளோந்தி மனசு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே இந்த பாட்டி ரொம்ப ஒரு ரெண்டு நாள் ச சரியாக சாப்பிடாம நிற்க கூட முடியாமல் அந்த பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எண்ணெய் கேட்டிருந்தாங்க. நான் இந்த காயெல்லாம் எடுத்துன்னு போய் விற்றுட்டு அதை கடையிலேருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் பாட்டி சமைச்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப நேர்மையான பாட்டி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த பாட்டியை. இத்தனை பேர் வந்து காய் வாங்கினாங்க, ஆனால் இந்த பாட்டிக்கு ஒரு தனி ஒரு மரியாதைன்னா, வாங்கின காய்க்கு கைக்கு முதியோர் பணம் வந்தால் கூட இந்த பாட்டி சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா கூட நம்ம பணம் வா காய் வாங்கணுமே பணம் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காகவே அவங்க சாப்பிடாம அப்படியே கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களால நிற்கவே முடியல, வண்டி இது பிடிச்சிட்டு நின்றுங்கிறாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த பாட்டி பசியோடு இருந்தாங்க. நான் காய் எடுத்துன்னு போவேன், அந்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கேட்ட மிளகாத்தூள் எண்ணெயும் எடுத்துன்னு போய் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எப்பவுமே வந்து மற்றவங்களுக்கு நம்ம தொந்தரவாக இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏழையின் சிரிப்பில் இன்பத்தை காணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டிக்கிட்ட நான் நிறைய நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நேர்மையாக எப்படி இருக்கணும்னு நான் தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஒருத்தங்கிட்ட கை நீட்டி பணமோ பொருளோ வாங்கினா கூட அவங்களுக்கு வந்து நமக்கு இல்லைனா கூட அவங்கக்கிட்ட நம்பிக்கையாக கொடுத்தவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும்னு இந்த பாட்டி மூலிமா நான் தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாவம் இந்த பாட்டியால் நிற்கிறதுக்கு கூட தெம்பு இல்லை. ஏன்னா ரெண்டு நாளாக அந்த பாட்டி சாப்பிடவே இல்லை. நான் காய் எடுத்துன்னு போவே நல்லதாக போச்சு. அப்புறம் இந்த அக்கா பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுபாய்க்கு காய் வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு இரநூறுபாய்க்கு காய் வாங்கிட்டு இருந்தாங்க, அது அப்புறம் தரேன்னாங்க. இப்போ வாங்கின முந்நூறுபாவும் ஏற்கனவே வாங்கின இரநூறுபாவும் சேர்த்து ஐநூறுரூபாய்க்கு காய் கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பணம் கொடுத்துட்டாங்க. அந்த ஐநூறுரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பணம். அப்புறம் இந்த அக்கா வந்து நூறுரூபாய்க்கு காய் வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அக்காவும் சரி கரெக்டாக வாங்கினதை நம்ம மறந்தால் கூட கரெக்டாக இவங்க வந்து நம்ம கடையாண்டே அவங்க வீட்டுக்கார அமுச்சு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் பணத்தை. அது ஆயரூபா இருந்தாலும் சரி அப்படியே கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் அதிகமாக வாங்கிட்டாங்கன்னா ஒரு நூறு இரநூறு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ வாங்கினாலும் கூலி வேலைக்கு போயாச்சும் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு காய் மொத்தம் விற்றோம் ஃப்ரெண்ட்ஸ். காய் வாங்கினது ஆயிரத்தி ஐநூறுரூபா, நான் விற்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயரூபா லாபம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வாங்கின மொத்த காயுடைய இதுவும் எடுத்துன்னு போய் பிஸ்கெட் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். என் கடைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா மேரி கோல்டு, சாரி பத்து ரூபா மில்க்கு, அஞ்சு ரூபா மேரி கோல்டு, அஞ்சு ரூபா மில்க்கு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மொத்தமே சேர்த்து ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு பிஸ்கெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூணாயிரம் ரூபாய்க்கு பிஸ்கெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உழைப்புக்கேற்ற ஊதியம். அது வந்து நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கினா நல்ல லாபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் காய்க்கு வந்து முதலீடு போட்டேன். நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால ஒரு ரெண்டே நாளில் ஆயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு வந்து லாபம் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தொழிலினுடைய ரகசியம். காய்க்கும் வந்து விலை குறைவாகவும் கொடுத்தேன். சாப்பிட்றவங்களும் மனசு நிறைவாக சாப்பிட்டாங்க. எனக்கு லாபமும் அதிகப்படியான லாபம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே வேணும். Thank you friends.